சொன்னதை செய்வோம், சொல்லாததை செய்வோம் அல்ல திமுக. சொன்னதை சொல்லலைன்னு சொல்லுவோம், சொல்லாததை சொன்னோம்னு சொல்லுவோன்றதான் திமுக.
எதற்கான போராட்டம், யாரை எதிர்த்து இந்த போராட்டம், அவங்களுடைய கோரிக்கை தான்
ஒரு மாநகராட்சி நான் அதை தனியாருக்கு கொடுப்பேன்னா இப்ப மாநகராட்சி என்ன பண்ணும்? எங்கோ இருக்கிற ஒரு முதலாளி, எங்கோ இருக்கிற ஒரு உலக வங்கி, இதோடு உட்கார்ந்து நீ லேபர் பேட்டர்னை டிஸ்கஸ் பண்ண அதோட விளைவு இன்னைக்கு ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் வீதி. இப்ப இந்த ராம்கி நிறுவனத்தை பத்தி எடுத்துட்டோம்னா அந்த நிறுவனம் மேல ஏற்கனவே ஒரு சிபிஐ வழக்கு இருக்கு. அப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. நீங்க வால் ஸ்ட்ரீட் போராட்டம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்க வயிற்றுக்கு பொழப்புக்காக வந்து இங்க போராடுறாங்க. இந்த மாநகரத்தை நான் எந்த தனியாருக்கும் நான் விற்க மாட்டேன்டா, corporation is not for sale அப்படின்னு சொல்லிட்டாங்க. கார்பரேஷன் எல்லாத்தையும் தனியார் விற்கணும். அப்ப கார்பரேஷன் கட்டணம் என்ன? டெண்டர் நடத்துற கட்டணமா? மேயர் என்ன புரோக்கரா? அதுல நம்ம பணி நிரந்தரம் எப்படி இருக்கும்?
பணி நிரந்தரம் இருக்கிறதா?
ஒரு தனியார் நிறுவனத்துல பணி நிரந்தரம், உங்களுக்கு பணி நிரந்தரம் இருக்கா?
ம்.
ரொம்ப நாளா உங்களுடன் ஸ்டாலினா தேடிட்டு இருக்கேன், கிடைப்பாருன்னு நம்புறேன். இழப்பதற்கு ஒண்ணும் இல்லாத நம்ம சனம் இன்னைக்கு வீதியில இறங்கி இந்த தனியாரோட கொள்கை எதிர்த்து உரத்தோடு நிக்குது. ஒரு உழைப்போர் உரிமை இயக்கன்ற இயக்கம் தலைமை தாங்க.
செங்களம் உறவுகளுக்கு ஈஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். செங்களத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் அம்பேத்கரிய செயற்பாட்டாளர் புளியந்தோப்பு மோகன். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த பன்னிரண்டு நாட்களாக துப்புரவு தொழிலாளர்கள் மாநகராட்சி முன்னாடி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எதற்கான போராட்டம், யாரை எதிர்த்து இந்த போராட்டம், அவங்களுடைய கோரிக்கை தான் என்ன?
எங்களை வந்து நாங்க வந்து ஏற்கனவே தொழிலாளர் தீர்ப்பாயத்துல இந்த வழக்கு, குறிப்பா எல்டியூசி ஏஐசிசிடி உழைப்போர் உரிமை இயக்கம், உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பா போடப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கு. தொழில் தகராறு சட்டம் பிரிவு முப்பத்தி மூணு ஒன்னின் படி இந்த மாதிரி வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது நீங்க அந்த பணி குறித்த அந்த நேச்சர் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் குறித்த எந்த ஒரு மாறுதலும் பண்ணக்கூடாது. ஸ்டேட்டஸ் கோலியே இருக்கணும். எந்த நிலையில இருக்கிறாங்களோ அந்த தொழிலாளர்கள் அந்த நிலையிலே இருக்கணும். பிரதிவாதி வேற எந்த நிலையும் மாத்துவதாக, அவர்கள் நிலையை மாத்துவதாக இருந்தால் ட்ரிபியூனலை போய் முன் அனுமதி பெறணும். முன் அனுமதி பெறாமல் பண்ணால் ஆறு மாதம் வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம் பண்றவங்களுக்கு. இப்ப குமரகுருபரன் ஐஏஎஸ் பண்ணியிருக்காருன்னா அவருக்கு ஆறு மாசம் சிறை தண்டனை கொடுக்கலாம்.
ம்.
ஆனா அதையும் மீறி இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இந்த சட்டவிரோத நடவடிக்கை எதிர்த்து எங்களை என்யூஎல்எம் ஸ்டாஃபா தொடர விடணும்ன்றதுதான் உழைப்போர் உரிமை இயக்கத்தின் தலைவர் கு பாரதி தலைமையிலான தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கையா இருக்கு.
எந்தெந்த மண்டலத்தை சார்ந்தவங்க அந்த போராட்டத்தை ஈடுபட்டிருக்காங்க?
ஐந்து ஆறு மண்டலத்தை சார்ந்த தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க.
எவ்வளவு பேர் இருக்காங்க குறைந்தது?
கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேல.
இந்த ஒப்பந்தம் அப்படின்றது தனியாருக்கு விடுறது விடுறதா நீங்க சொன்னீங்க.
இப்ப நானும் பார்த்தேன், கடந்த ஜூலை பதினாறாம் தேதி தான் வந்துட்டு தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க மாநகராட்சியில. குறிப்பாக எந்த தனியார் நிறுவனத்துக்கு அதை வந்து கொடுக்குறாங்க?
ராம்கின்ற ஆந்திராவை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ராம்கி நிறுவனத்தை பத்தி எடுத்துட்டோம்னா அது நிறுவனமாவே ஒரு கிரெடிபிளான நிறுவனம். அந்த நிறுவனம் மேல ஏற்கனவே ஒரு சிபிஐ வழக்கு இருக்கு. உலக வங்கி அந்த நிறுவனத்தை இருபது மாதங்கள் தடை பண்ணி, ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குரிய நிறுவனத்தை தான் இப்ப சென்னை மாநகராட்சி வந்து சென்னையை சுத்தம் படுத்துறதுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்
ஒரு மாநகராட்சிக்கு கொடுக்கப்பட்ட பணி, ஒரு மாநகராட்சியோட வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு மாநகரத்தை சுத்தம் பண்றது, இன்டர்னல் ரோட்ஸ், உள்கட்டமைப்பு சாலைகள், அதுக்கப்புறம் கால்வாய், இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்றது, அதன் பிறகு வந்து பள்ளிக்கூடங்கள், பிரைமரி ஹெல்த் கேர். ரொம்ப சின்ன பணி தான் மாநகராட்சி, பெரிய பணிலாம் இருக்குது. இப்போ தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிற மாதிரி பல துறைகள் பல நிர்வாகங்கள்லாம் இருக்குது. மொத்தமே வந்து ஒரு ஐந்து குழுக்கள் தான் இருக்கும் இவங்களுக்கு.
ம்
இதை கூட நான் பண்ண மாட்டேன். இன்னொன்னு சொன்னா ஒரு மாநகராட்சிக்கும் இருக்கிற முக்கியமான பணிகள்ல ஒண்ணு, கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத பணிகள் எதுல நிவர்த்தி ஆகுதுன்னா தூய்மை பணியில தான். ஒரு மாநகரத்தை தூய்மையா வச்சுக்கிறது தான் ஒரு மாநகராட்சியினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது. ஒரு மாநகராட்சி நான் அதை தனியாருக்கு கொடுப்பேன்னா இப்ப மாநகராட்சி என்ன பண்ணும்? மாநகர நிர்வாகமா நீ என்ன பண்ணுவ? ஒண்ணு. இன்னொன்னு, நான் எனக்கு வந்து பணம் செலவு மிச்சம் பண்றதுக்காக நான் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா முப்பதாயிரம் தொழிலாளர்கள்னு வச்சுக்கோ, மாதம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் ஊதியம் கொடுத்தா கூட, அரசு ஊழியரா ஊதியம் கொடுத்தா கூட, இந்த அரசு இந்த மாநகராட்சிக்கு ஆண்டுக்கு அறுநூறுல இருந்து எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேல செலவாகும். ஆனா இந்த தனியார் நிறுவனங்களுக்கு இவங்க எவ்வளவு தராங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வார்டுக்கு மட்டும் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி. ரெண்டு வார்டுக்கு, நான் சொல்றது ஒட்டுமொத்த மாநகராட்சிக்கே அறுநூறு எழுநூறு கோடியில முடிஞ்சிருது.
ம்
அப்ப ஏதோ ஒரு தனியார் நிறுவனம் சம்பாதிப்பதற்கு, லாபம் சேர்ப்பதற்கு, அந்த லாபத்திலிருந்து சில அரசியல்வாதிகள் பலன் பெறுவதற்கு, அவர்கள் குடும்பம் சொத்து சேர்ப்பதற்கு தான் இந்த திட்டம் வழிவகுக்கும். இதுல ஒரு நாலு பேர் நல்லா இருப்பாங்க, மீதி லட்சக்கணக்கான பேர் அவதிப்படும். ரொம்ப சமீபத்துல வந்த சென்னை மாஸ்டர் பிளான், அது வந்து லேபர் பேட்டர்னை பத்தி பேசுது.
ம்
இப்ப லேபர் பேட்டர்னை பத்தி ஒரு மாஸ்டர் பிளான் பேசலாமான்னு கேட்டீங்கன்னா அது பேசலாம். அது எப்ப பேசணும்னா இருக்கிற தொழிற்சங்கங்கள், இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர் அமைப்புகள், தொழிலாளர்கள், தொழிலாளர்கள் சார்ந்த அந்த லேபர் சங்க செயற்பாட்டுல ஏற்படக்கூடிய அறிவுஜீவி, இவங்களெல்லாம் உள்ள மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், இவங்களெல்லாம் உள்ளடக்கிய ஒரு லேபர் பேட்டர்னை டிஸ்கஸ் பண்ணி நம்ம இந்த மாநகரத்துல இந்த லேபர் பேட்டர்ன் எப்படி இருக்கணும்னு டிஸ்கஸ் பண்ணா அது நியாயம்.
ம்
எங்கோ இருக்கிற ஒரு முதலாளி, எங்கோ இருக்கிற ஒரு உலக வங்கி, எங்கோ இருக்கிற ஒரு ஆசிய வளர்ச்சி வங்கி, இதோடு உட்கார்ந்து நீ லேபர் பேட்டர்னை டிஸ்கஸ் பண்ண அதோட விளைவு இன்னைக்கு ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் வீதி. இது இன்னொன்னு மறைமுகமா என்ன சொல்ல வராங்கன்னா, முதல்ல எங்களை வேலையை மறுக்கிறாங்க, அதுக்கப்புறம் எங்களோட இருப்பிடத்தை ம மறுக்க போறாங்க. ஏற்கனவே இருப்பிடத்தை ரெண்டாயிரத்துல இருந்து மறுத்துட்டு வராங்க வெளியேற்றங்கள் மூலம்.
ம் ம்
இப்ப அதை இன்னும் உறுதி பண்ணி நீ வேலைக்கு மட்டும் தானே வந்து போயிட்டு இருக்க, இந்த வேலையும் நான் உனக்கு இந்த மாநகரத்துல இருந்து அப்புறப்படுத்துறேன்றதுதான் இந்த திட்டத்தோடைய வெளிப்பாடு. இது வெறுமனே ஒரு தூய்மை பணியாளரோட போராட்டம் மட்டும் இல்ல, இது ஒட்டுமொத்த மாநகரத்தை மீட்டெடுக்கிறதுக்கான போராட்டம். நீங்க சென்னையில மட்டும் தான் இது நடக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்ல, கோயம்புத்தூர்லயே மாஸ்டர் பிளான் விட்டுருக்காங்க, அதுவும் லேபர் பேட்டர்னை பத்தி பேசுறோம்.
ம்
இந்த மாஸ்டர் பிளான் எதை பத்தி பேசணும்னா நகர உள்கட்டமைப்புகள், அதுக்கப்புறம் வந்து கட்டுமான பணிகள், அந்த சஸ்டெயின்ட் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பத்தி பேசுவோம். இதெல்லாம் யாரோட நலன்ல இருந்து பேசணும்னா கார்பரேட் நலன்ல இருந்து மட்டும்தான் பேசுவோம்.
நீங்க அங்க இருக்கிற ஒரு ஒரே ஒரு மாஸ்டர் பிளான் வந்து ஒரு ஒடுக்கப்பட்டவன், ஒரு பட்டா இல்லாத, ஒரு வந்து நிலம் நிலம் உறுதி செய்யப்படாத மக்களை பத்தி ஒரு மாஸ்டர் பிளான் பேசுனதை நீங்க காட்டுங்க. ஏழை எளிய மக்களுக்கு நிலத்தை எப்படி உறுதி பண்ணுவது, வீடு இல்லாத மக்களுக்கு எப்படி வீடை உறுதிப்படுத்துவது, எப்படி உழைக்கும் மக்கள் ஈஸியா இந்த நகரத்துக்குள்ள டிராவல் பண்ணி வர்றது, இதை பத்தி ஒரு லேபர் பேட்டர்ன் பேசுதா? எப்படி இந்த ந நகரத்தை கமாடிஃபை பண்ணிட்டே வர்றது, எப்படி இந்த நகரத்துல இருந்து இப்ப கார்பரேட் நிறுவனங்கள் மூலம் டெண்டர் மூலம் தனியார் நிறுவனங்கள் டெண்டர் விட்டு டெண்டர் விட்டு டெண்டர் விட்டு இந்த தனியார் நிறுவனங்கள் எப்படி பணம் சேர்ப்பதுன்றதை பத்தி மட்டும்தான் பேசுது. இதை இதுக்கெல்லாம் திட்டம் போட்டு தரவன் யாருன்னா உலக வங்கி. இந்தியாவுல மட்டும் நடக்கல, உலகம் முழுக்க நடக்குது. வாஷிங்டன்ல நடக்குது, பீட்டர்ஸ்பர்க்ல நடக்குது, லண்டன்ல நடக்குது. இப்ப இந்தியாவுல பாத்தீங்கன்னா டெல்லியில நடக்குது, கல்கட்டால நடக்குது, அகமதாபாத்ல நடக்குது, பெங்களூர்ல நடக்குது, பாட்னால நடக்குது, ஹைதராபாத்ல நடக்குது, கொச்சின்ல நடக்குது, லக்னோல நடக்குது, எல்லா மாநகர்லையும் நடக்குது. அப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. நீங்க வால் ஸ்ட்ரீட் போராட்டம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது இந்த போராட்டத்தோட ஒப்பிடும்போது.
ம்
ஒண்ணும் இல்லாத, நீங்க சொன்னீங்களா உங்க மொழியில இருந்து சொல்றேன், இழப்பதற்கு ஒண்ணும் இல்லாத ஒரு சனம் இன்னைக்கு வீதியில இறங்கி இந்த தனியாரோட கொள்கை எதிர்த்து உரத்தோடு நிக்குது. ஒரு உழைப்போர் உரிமை இயக்கன்ற இயக்கம் தலைமை தாங்குது. இது வந்து வரலாற்றுல நடக்காத ஒண்ணு. இத்தனை ஆண்டுகள் நியோ லிபரல், தொண்ணூறுகள்ல லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் வந்தது. அதன் பிறகு மாறி வந்த பொருளாதாரம் ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு பெரும் மாற்றம் உலக வர்த்தக கழகத்தால் உண்டாச்சு. பல சேவை துறைகள் வர்த்தக பட்டியலுக்கு போச்சு, கல்வி உட்பட. தண்ணீர் பண்டமா மாறிச்சு.
ம்
இன்னைக்கு வந்து தண்ணீர் இலவசமா கொடுக்கறதே ஒரு பெரிய சாதனை பேசுற அளவுக்கு வந்து நிக்கிறோம்.
ஆக்சிஜனே மாறிச்சு.
ஆமா, இன்னைக்கு அந்த நிலையெல்லாம் நம்ம கேள்வி கேட்காம வரலாற்றுல நம்ம வந்து தவறு பண்ணிட்டோம். இன்னைக்கு இந்த தொழிலாளர்கள் இறங்கி, தூய்மை பணியாளர்கள் இறங்கி மக்களுக்கான ஒரு போராட்டத்தை வந்து ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. இது அவங்களுடைய சோத்துக்கான போராட்டம் மட்டும் கிடையாது, அவங்க வயிற்று பொழப்புக்காக வந்து இங்க போராடல. இந்த மாநகரத்தை நான் எந்த தனியாருக்கும் நான் விற்க மாட்டேன்டா, corporation is not for sale அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, கார்பரேஷன் எல்லாத்தையும் தனியார் விற்கணும், அப்ப கார்பரேஷன் கட்டணம் என்ன, டெண்டர் நடத்துற கட்டணமா, மேயர் என்ன புரோக்கரா, இப்படிதான் கேட்க தோணுது.
ம் இப்ப இந்த ரெண்டு மண்டலங்கள்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. சோ இவங்களுடைய இப்ப ஜூலை பதினாறுக்கு முன்னாடி வரைக்குமே அந்த ஊதியம் அப்படின்றது எவ்வளவாக இருந்தது? இப்ப தனியாருக்கு விற்கப்படும் பொழுது அந்த ஊதியம் என்னவாக இருக்கும்?
ஊதிய குறைப்புலாம் ஏற்படுது.
ம் பணி நிரந்தரம் இருக்கிறது அதுல.
நான் என்ன சொல்றேன், அதுல நம்ம பணி நிரந்தரம் எப்படி இருக்கும்? ஒரு தனியார் நிறுவனத்துல பணி நிரந்தரம், உங்களுக்கு பணி நிரந்தரம் இருக்கா?
ம் ம்
தனியார் நிறுவனத்துல என்னைக்கு பணி நிரந்தரம்?
அவங்க பண்ணவே இல்லைன்றாங்க, பணி நீக்கம் நாங்க செய்யவே இல்லை அப்படின்றாங்க மேயர் பிரியா.
நீ பணி நீக்கம் செய்வேன்ற எனக்கு ஆதாரம் இருக்கு. இன்னொன்னு சொல்றேன், எந்த தொழிலாளர்களை காட்டிலும் இந்த ஹசார்டஸ் இண்டஸ்ட்ரி, இந்த வந்து உயிரிழப்பு ஏற்படக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கப்புறம் வந்து இழிவுபடுத்தக்கூடிய தொழில்கள், இழிவுன்றதை தாண்டி என்னுடைய மாண்பு எங்கெங்கெல்லாம் கிட்டதோ அந்த தொழில்கள் அத்தனையும் அரசு பணியா மாத்தும்.
ம்
அந்த பணி உறுதி செய்யப்பட்டால்தான் அவங்க அந்த பணி பாதுகாப்பு சட்டங்களை வைத்து அவன் கேள்வி கேட்கிற தைரியம் அந்த தொழிலாளிக்கு வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு தூய்மை பணியாளர், நிரந்தர தூய்மை பணியாளருக்கும் ஒரு தற்காலிக தூய்மை பணியாளருக்கும் அரசு அதிகாரி ரெண்டு பேரும் அணுகிற விதத்துல பல மாற்றங்கள். அரசு அதிகாரிகள் எப்போதுமே நிரந்தர பணியாளரை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்கெல்லாம் ஓவரா சட்டம் பேசுவாங்க, ஓவரா சட்டம் பேசுவாங்க தான் சொல்லுவாங்களே தவிர சட்டவிரோதமா நடந்துப்பாங்கன்னு சொல்லல.
எட்டு மணி நேரம்னா எட்டு மணி நேரம் தான் வேலை செய்வாங்க. கைக்கு உரை கொடுக்காம வேலை செய்யணும் செய்ய மாட்டாங்க.
ம்.
ஒரு நாய் செத்து போச்சுன்னு தூக்கி போனா இதெல்லாம் ஒரு ஆதங்கமா சொல்லுவான். ஏண்டா இதெல்லாம் சட்டப்படி தப்பு இல்ல? ரெண்டாயிரத்தி பதிமூணு மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் ஆக்ட் படி இவங்க நடந்துப்பாங்க நிரந்தர பணியாளர். ஆனா இவங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் ப்ரொவிஷன் ஆக்ட்லாம் தற்காலிக பணியாளருக்கு தெரியும்.
ம்.
தெரிஞ்சாலும் அவங்க கேள்வி எழுப்ப மாட்டாங்க. காரணம், கேள்வி எழுப்புனா நாளையில இருந்து வேலைக்கு வராது. அந்த தனியார் நிறுவனம் வரைக்கும் பண்ணுவாங்க. ஒரு நிரந்தர பணியாளர் அவனோட அடுத்த தலைமுறைய, இந்த தலைமுறையை, இந்த தரித்திரம் என் தலைமுறையோடு நீங்க வேண்டும்னா இது அரசு பணியா மாறினா மட்டும்தான், அரசு பணி ஊதிய உயர்வு நடந்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை நான் படிக்க வச்சு அனுப்பிடுவேன்.
கையை வச்சு கிளீன் பண்ணும்பொழுது
எனக்கு வந்து ஒரு என் பையன் பட்டதாரி ஆயிட்டு ஒரு மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா இந்த சம்பளம் இந்த வேலையில எனக்கு ஒரு லட்ச ரூபா வந்தா கூட என் பையனை நான் இந்த வேலைக்கு கூட்டு வர மாட்டேன். காரணம், இதுல வெறும் நான் அரசு புறக்கணிப்பை மட்டும் அனுபவிக்கல, நான் சமூக புறக்கணிப்பையும் அனுபவிக்கிறேன். என் சொந்தக்காரன்ல இருந்து என்னை வந்து ஒடுக்குவான். சொந்தக்காரன் வரேன், நான் புறக்கணிப்புக்கு ஆளாவேன். ஒரு கடையில போயிட்டு ஒரு ஒரு டக்குன்னு ஒரு ஜ எல்லாரும் குடிக்கிற ஜக்கு தண்ணியை எடுத்து ஒரு டீ கடையில எடுத்து நான் குடிக்க முடியாது, சண்டை வரும். எல்லாரும் போற பாதையில நான் பாத்ரூம் போக முடியாது, சண்டை வரும்.
இல்ல, அரசாங்கம் அப்படி பாக்குறதா சொல்லலையே, சமூக நீதி காத்த ஒரு கட்சியா தானே
அரசும் பாக்குது, அரசும் பாக்குது. அதனாலதான் மேயர் பிரியா போன்றவர்கள் உங்களோட சேர்ந்து சாப்பிட்டோன்ற அந்த மனநிலை எங்க என் கூட சோறு தானே தின்ன, நான் கூட கேட்டேன், சோறு தானே தின்ன, வேற எதையும் தின்னல, வேற எதனா போட்டு தின்னுந்தா பரவாயில்ல.
இவங்களுக்கு அடிப்படை பாத்தீங்கன்னா ஒரு கிளவுஸ் கிடையாது, ஒரு மாஸ்க் கிடையாது, சுகாதாரம் இல்லாம தான் அவங்க வந்து ஒர்க் பண்றாங்க.
எதுவுமே கிடையாதுங்க. இவங்களுக்கு எந்த ஒரு பணி பாதுகாப்பும் கிடையாது,
இஎஸ்ஐ பிஎஃப் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு
எதுவுமே கிடையாது. தினக்கூலிகள்.
ம்.
ஆனா நான் கூலி என்னோட ஏஇ கையெழுத்து போட்டு வாங்குறேன், என் இஇ கையெழுத்து போட்டு வாங்குறேன். அப்ப நான் வந்து மாநகராட்சியுடைய ஊழியரா நான் அங்கீகரிக்கப்பட்டுட்டேன்.
நீங்க சொல்றதை பார்க்கும் பொழுது அரசாங்கம் அதை எடுத்து நடத்துவதற்கும் ஒப்பந்ததாரர்கள்ட்ட கொடுப்பதற்குமான அந்த வித்தியாசத்தை நீங்க சொன்னீங்க. சில கோடி ரூபாய் வந்து வித்தியாசம் இருக்கும் பொழுது அப்ப அரசுக்கு பல கோடி ரூபாய் நஷ்டம், நஷ்டமா நன்மை.
பல நூறு கோடி அரசுக்கு வந்து நன்மை நன்மை. இந்த தனியாருக்கு நீங்க வந்து சும்மா ஒண்ணும் தனியார் வந்து செய்யல, நானே வந்து செய்யறேங்க.
ம்.
இருக்கிற குப்பையை நான் வந்து சேகரிச்சு அதை ரீசைக்கிள் பண்ணி அதுல நான் லாபம் சம்பாதிச்சுக்கிறேன் அப்படிலாம் சொன்னால் கூட, ஒருவேளை அப்படி எதனா ஒரு தனியார் நிறுவனம் வந்து சொன்னால் கூட சரி, மக்கள் வந்து அதை பத்தி பரிசீலிப்பாங்க. நான் குப்பை எடுக்க இந்த தனியார் நிறுவனங்களுக்கு I am paying hundreds of crores, நான் அவனுக்கு நான் கட்டுறேன், பணம் கொடுக்குறேன்.
ம்.
அதுலயும் அவன் வந்து கல்லும் மண்ணும் போட்டு எடையை கூட்டுவான். பதினெட்டாயிரம் டன்னு, ஆயிரக்கணக்கான டன்னு நான் அள்ளுன்னு விளம்பரம் பண்ணுவான். நீ அள்ளியா? ராம்கியுடைய நிறுவனம் ஓனர் வந்து அள்ளினாரா? இன்னைக்கு வரைக்கும் கார்பரேஷன் ஊழியரா இருந்து நாளைக்கு ராம்கி ஊழியரா ஆனவங்க தான் பண்றாங்க. அப்ப நேத்து வரைக்கும் அதே ஊழியர்கள் சுத்தமா பண்ணல, ராம்கி பனியனை போட்டோடனே சுத்தமா பண்ணாங்கன்னா என்ன கதை எனக்கு புரியல. நேத்து வரைக்கும் கார்பரேஷன் பனியன், மறாத நாள்ல இருந்து நான் வந்து ராம்கி பனியன் போட்டோடனே நகரம் சுத்தமாயிடனா எப்படி? அது
இதுல பல கோடி ரூபாய் வந்து அரசுக்கு லாபம் இருக்கிறது தனியார்கிட்ட கொடுக்கறதுனால, கொடுக்காம இருக்கிற அப்ப ஏன் கொடுக்கறாங்க?
கொடுக்காம இருக்கிறதுனால,
அதுதான் கேள்வி நான் முன் வச்சேன் முன்னாடியே.
இந்த அமைச்சர் பெருமக்கள் லீகலைஸ்டு ஊழல் செய்வதற்காக ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அன்னைக்கு தலைமைச் செயலாளராக இருந்த ராம்மோகன் ராவ் அவருடைய உறவினரோட சொந்த நிறுவனம் இங்க இருக்கிற அத்தனை மருத்துவமனைகளுடைய அந்த மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டை எடுத்து கோடி கோடியா சம்பாதிச்சாங்க.
ம்.
அதை ஊழல்னு உங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா?
ம்.
நீர்த்து போயிட்டு அந்த வழக்கு.
நீர்த்து போறதை விடுங்க, அதை ஊழல்னு எப்படி சொல்லுவீங்க?
ம்.
அவர்தான் டெண்டர் தானே எடுத்தாரு, தனியாருக்கு தானே வாங்கினாரு. நீங்க பே பண்ணீங்க, அவர் தான் பாதுகாத்தாருல.
ம். ம்.
வேலையை ஒழுங்கா செய்யாம விட்டாரா? ஆயிரம் ஊழியர்கள் கேட்டீங்க, கொடுத்துட்டாரு. முப்பதாயிரம் கொடுத்தீங்க, அவர் பதினஞ்சாயிரம் அந்த ஊழியர்கள் கொடுத்தாரு, பதினஞ்சாயிரம் இவர் வாங்கிக்கிட்டாரு. அப்ப ஒரு அரசு இடத்துல இருந்து இதை பண்ணுவதன் மூலம் நம்ம பதினஞ்சாயிரம் லீகலைஸ்டா ஒரு தலைக்கு என்னால சேர்க்கணும், ஆயிரம் பேர் நான் கணக்கு போடுங்க. இப்ப பிரைவேட் பிரைவேட்னு பேசுறவங்களுக்குலாம் இதுதான். இன்னைக்கு நம்ம நகரத்துல அர்பன் ஸ்கொயர்னு கண் எதிர்க்க ஒரு மாடல் இருக்கு. நீங்க திராவிட மாடல், அந்த மாடல், இந்த மாடல்லாம் விடுங்க, கார்பரேட் மாடலை பத்தி சொல்றேன். அர்பன் ஸ்கொயரை எடுத்துக்கோங்க. நீங்க போங்க அர்பன் ஸ்கொயருக்குள்ள, எல்லாத்துக்கும் பணம். பார்க்கிங்ல இருந்து பேல்றதுல இருந்து திங்கிறதுல இருந்து, திங்கிறதுக்கு பணம் கொடுக்கணும் தான், அது நான் இல்லைன்னு இல்லை. பார்க்கிங்ல இருந்து பேல்றது வரைக்கும் எல்லாத்துக்கும் பணம். அதுவும் நீங்க பேங்க்ல ஜிபேல தான் கட்டணும்னு. ஜிபேல கொடுத்தா பத்து, கேஷா கொடுத்தா இருபதுன்னு. ஏண்டா I promise to pay the barrier sum of ருபீஸ்ன்னு N governor கையெழுத்து போட்டிருக்கலாம், அதை நீ ஏத்துக்க மாட்டேன்னா அப்ப அதுல கூட என் தகவல்ல திருடுறான்.
ம்.
தனியார் வெறுமனே வியாபாரம் பண்ண மட்டும் வரல, என் தகவலை திருடவும் வரான். இது பெரும் ஆபத்துன்னு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். எங்களை போன்றவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்றது, இந்த தரவுகள் அது ஒரு பெரிய வியாபாரம்.
ம்.
என்னை வந்து இஎம்ஐ சதிக்குள்ள தள்ளுற வரைக்கும் அந்த சதி நீண்டுகிட்டே இருக்கும். என்னை ஒரு வலைப்பின்னலுக்குள்ள தள்ளுறது. நீங்க வெறும் அவன் குப்பால வரா மட்டும் நினைக்காதீங்க. என்யூஎல்எம் ஸ்கீம்ல அவங்க வெறும் குப்பை மட்டும் இல்ல, உங்களுடைய பல தக தரவுகளை அவங்க எடுத்தாங்க. இப்ப இந்த தரவுகள்லாம் யார்கிட்ட போக போகுது அதுக்கடுத்து? ஸோ இது ஒரு பெரிய கான்ஸ்பிரசி. இந்த கான்ஸ்பிரசியா நான் சொல்லலை, இது உண்மை, இது கற்பனை இல்லை, உண்மை.
இப்ப மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு மண்டலங்கள் தான் வந்து ஒப்பந்ததாரருக்கு கொடுத்திருக்காங்களா, இல்ல எதிர்காலத்துல என்னவாக இருக்கும்?
ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தபோது பத்து மண்டலங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணாங்க.
ம். ம்.
அப்ப அன்னைக்கு எங்கள் குரலா ஒழித்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள், தளபதி அப்பா, அவர் தான் ஒழிச்சார்.
ம்.
ஆனால் இன்னைக்கு அவர் வந்து எங்களுக்கு எதிராக இருக்கிறார்.
அதே முதல்வர் தான் இன்னைக்கு ரெண்டு மண்டலங்களை வந்து கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா, இன்னொன்னு நான் சொன்ன ஒரு கருத்துக்காக ரொம்ப கோச்சிக்கிட்டு திமுக காரங்களா பொங்குறாங்க. நான் வந்து மெரினால இடம் வேணும்னா எங்களுக்காக வேலை பர்மனன்ட் பண்ணுங்கன்னு ஒரு கருத்து சொல்லிட்டேன். ஸ்டாலின் அவர்களுக்கு மெரினால இடம் வேணும்னா எங்களுக்கு நன்மை பண்ணுங்கன்னு. இது வந்து எங்க ஏரியால ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லுவாங்க, நம்ம செத்தா நம்மளுக்காக நாலு பேர் பேசுற மாதிரி வாழணும்னு.
ம். ம். ம்.
அந்த அடிப்படையில இருந்து தான் நான் சொன்னேனே ஒழிய, அவர் நீண்ட காலம் வந்து நலனோடு இருக்கிறதுல எல்லாம் எனக்கு அக்கறை இல்லாமலாம் இல்லை. அவர் நல்லா இருக்கிறதுல அவர் நான் அழியணும்னு நான் ஏன் நினைக்க போறேன்?
ம்.
எனக்கு அதுக்கான தேவையே இல்லை.
ம். குறிப்பாக தேர்தல் அறிக்கையில வந்து நாங்க சொல்லவே இல்லை அப்படின்றாரு அமைச்சர் சேகர் பாபு.
அது சுத்த பொய் பொய்.
ம்.
அமைச்சர் சேகர் பாபு எதுவுமே படிக்க மாட்டார்.
எந்த எண்ணுல இருந்தது? கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி ஐம்பது கோரிக்கைகள் கொடுத்திருந்தாங்க.
ஏன் பக்கம் எழுபது பக்கம் எழுபது தூய்மை பணியாளர்களுடைய அதை பத்தி டிஸ்கஸ் பண்ற பிற்படுத்தப்பட்ட நலன் துறை, அது கீழே ஆதி திராவிடர் பழங்குடியினர் துறை, அதுக்கடுத்து தூய்மை பணியாளர் நலன் என்கின்ற தலைப்பில் இருநூத்தி எண்பத்தி ஒண்ணு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு அஞ்சு வாக்குறுதி கொடுக்குறாங்க.
சரி. ம்.
அதுல எண்பத்தி நாலாவது வாக்குறுதி, பத்தாம் வகுப்பு மேல படிச்சீங்கன்னா உங்களுக்கு தூய்மை பணியில இருந்து விலக்கி வேற ஒரு அந்த துறையிலேயே காலியா இருக்கிற வேற ஒரு பணி தரோன்றாங்க.
ம்.
அதெல்லாம் எப்ப தருவாங்கன்னு தெரியாது.
ம்.
அது கூட நடவடிக்கை எடுக்கப்படும்ன்றாங்க. ஆனா எண்பத்தஞ்சு பணி தொடர்பான அத்தனை கோரிக்கைகளும், ஊதியம் ஓய்வூதியம் தொடர்பான அத்தனை கோரிக்கைகளும் உடனடியாக நிறைவேற்றப்படும்.
ம்.
கொளத்தூர்ல ஒரு மீட்டிங்ல ஐயாயிரம் தொழிலாளர்களை உட்கார வச்சு அண்ணன் மாண்புமிகு முதல்வர் தளபதி அப்பா அவர்கள் வந்து சொன்ன வாக்குறுதி என்னன்னா, உங்களை வந்து நான் வந்து பணி நிரந்தரம் நான் ஆட்சிக்கு வந்தோடனே பண்றேன்னு.
பிரச்சாரத்தின் போது.
ஆமா, ஆக்சுவலா நம்ம என்ன இப்ப புரிஞ்சுக்கணும்னா, சொன்னதை செய்வோம் சொல்லாததை செய்வோம் அல்ல திமுக.
ம்.
சொன்னதை சொல்லலைன்னு சொல்லுவோம், சொல்லாததை சொன்னோம்னு சொல்லுவோன்றதுதான் திமுக அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
ம், ம். இப்ப இந்து அறநிலைத்துறை அமைச்சர் தான் சேகர் பாபு. எல்லாத்துக்குமே அந்த ஒரு கேள்வி வருது, இவங்க ஏன் வந்துட்டு பதில் சொல்றாங்க? இந்த துறைக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
என்னன்னா அரசு என்ன நினைக்குதுன்னா, ஒரு ஒரு பிரச்சனைகள்ல அந்தந்த மாவட்டம் இப்ப மேல்மா சிப்காட்டா இருந்தாலும் தங்கம் தென்னரசு அவர்களை அனுப்பாம ஏவா வேலு அமைச்சாங்க.
ஆக்சுவலி யார் வரணும்? ம்.
நீங்க அது என்ன நினைக்கிறாங்கன்னா, மாவட்ட அமைச்சர்களை நம்ம அனுப்பிச்சா கூட்டத்தை பிரிச்சு போலரைஸ் பண்ணி, இப்ப இவர் பண்ணிட்டு இருக்காருல்ல அமைச்சர் சேகர் பாபுவோட அறிவுறுத்தல் பேர்ல கவுன்சிலர்கள் ஏஇகள் வந்து எங்க மக்கள் கிட்ட பேசி வீடு தரேன் இது தரேன். எங்க தலைமையான அண்ணன் வழக்கறிஞர் தோழர் கு பாரதி அவர்கள் ரொம்ப தெளிவா நேற்று வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. எல்லாரும் போய் அவசியம் பாருங்க. அதுதான் அதிகாரப்பூர்வ கருத்து. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் அமைச்சர் கவுன்சிலர்கிட்ட வீடு தரேன் இது தரேன்லாம் மிரட்டி இருக்கிறாங்கன்னு. அந்த மாதிரி மிரட்டெல்லாம் யாரால பண்ண முடியும்?
யாரு மிரட்டினது?
அது அமைச்சர் தரப்பு. அப்ப யாரால அந்த மாதிரிலாம் பண்ண முடியும்னா, இந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய அரசியல் பண்ணக்கூடிய ஆட்களால பண்ண முடியும். அப்ப இந்த லோக்கல்ல வடசென்னை சார்ந்த அரசியல் பண்ணக்கூடியவர் யாரா இருக்கிறாரு? அப்ப அரசு என்ன பண்ணுதுன்னா, நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனா எனக்கு வந்து இவங்க கோரிக்கையில இருந்து இவங்களை எப்படின்னா எதனா ஒரு ஆசை வார்த்தை சொல்லி இவங்களை பிரி முதல்ல பிரிச்சு இது பண்ண, இதுக்குதான் மாவட்ட அமைச்சர்கள் பயன்படுவாங்க.
ம்.
பிரச்சனையை தீர்க்கணும்னா அந்த துறை அமைச்சர், இது என் தனிப்பட்ட கருத்து, இந்த சங்க கருத்து இல்ல.
ம்.
அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா அந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்தாதான் அந்த துறை சார்ந்த அறிவு இருக்கும், அனுபவம் இருக்கும், அவங்க தான் பேச முடியும்.
ம். ம்.
என்ன சிக்கல் பிணக்குகள் என்ன இருக்குன்னு அவங்க தான் பேசுவாங்க.
அப்ப கே என் நேரு அமைச்சர் தான் வந்திருக்கணும்.
வந்திருக்கணும்.
அவர் வந்து வரவே இல்லை இது வரைக்கும்.
ஒரு ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்தார், ஏழு கட்டத்துல ஒரு கட்டம் வந்தார்,
அதுல வந்து ம், ம். அது ஏற்புடையதாக இல்லையா?
அதுலயும் முடிவு எட்டப்படல. ஏழு கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வி.
தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு வந்து இது மறுபடியும் வந்து சாத்தியமாகும் நீங்க நினைக்கிறீங்களா?
போராட்டங்கள் சாத்தியப்படுத்தாத எந்த ஒரு விஷயமும் இல்லை. போராட்டங்கள் அத்தனையும் சாத்தியப்படுத்தும். பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்வது போல கோரிக்கைகள் மூலமும் கடிதங்கள் மூலமும் எங்கள் போராட்டத்தை வந்து எங்கள் உரிமையை மீட்டெடுக்க முடியாது.
ம்.
உறுதியான போராட்டம் எத்தகைய உரிமையும் மீட்டெடுக்கும். இது எங்கள் சுயத்துக்கான போராட்டம். It is not about the employment, it is also about our self.
ம், ம். ம்.
எங்களுடைய சுயத்துக்கான போராட்டம் இது. பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்ன வார்த்தையில இருந்து சொல்றேன்.
ம். களத்துக்கு இப்ப எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க?
எல்லா கட்சி எதிர்கட்சி தரப்புல இருந்து எல்லா கட்சியும் வராங்க.
ம்,
மாணவர்கள் வராங்க, தொ- தொழிற்சங்கங்கள் வராங்க
நம்ம களத்துல பார்த்தோம், ஆஹ் கல்லூரி மாணவர்கள்லாம் இறங்கி இருக்கிறாங்க.
வராங்க.
சோ ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது இல்ல மாணவர்களுடைய வருகைக்கு பிறகு முக்கியத்துவமா.
இது இன்னொன்னு நான் சொல்றேன், ஜல்லிக்கட்டை காட்டிலும் அஹ் ஜல்லிக்கட்டை காட்டிலும் எந்த போராட்டத்தை காட்டிலும் இந்த போராட்டம் ரொம்ப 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 முக்கியமா. நாம் வரலாற்றை படைப்போம். இந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றால் நாம வந்து கார்ப்பரேட்டை மண்டியிட செய்த வரலாறு நம் நமக்கு கிடைக்கும். அந்த வரலாறை மக்கள் உருவாக்கணும். இது சிவில் சமூகம் இதுல வந்து பங்கெடுக்கணும். ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன். அன் திராவிட முன்னேற்ற கழகம் தனது கொள்கை தலைவராக சொல்லக்கூடியது அண்ணாதுரை. அவர் எழுதிய பணத்தோட்டம் என்கின்ற புத்தகத்துல ஒரு தொழிற்சங்கம் போராட்டம் நடத்துதுன்னா அது அந்த தொழிற்சங்கத்துடைய அந்த ஃபேக்டரியோட பிரச்சனை மட்டும் கிடையாது, ஒரு தொழிற்சாலையை சார்ந்த தொழிற்சங்கத்துடைய பிரச்சனை மட்டும் கிடையாது, அது அந்த சுத்தி இருக்கிற கிராமத்தோட பிரச்சனைன்னு சொல்லியிருப்பார். இப்பயும் நான் சொல்றேன், இது வெறும் இந்த ரெண்டாயிரம் தொழிலாளரோட பிரச்சனை மட்டும் இல்லை, இது ஒட்டுமொத்த மாநகர் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்க்கான போராட்டம். மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ், பெருநகரங்கள், உழைக்கும் மக்களுக்கான நகரங்களா நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த போராட்டத்தில் அனைவரும் பெருந்திரளாக அங்கு வந்து பங்கெடுக்கணும்ன்றதை விட உங்க உங்க இடத்துல இந்த போராட்டத்தை மக்கள் வயப்படுத்தி எப்படி ஜல்லிக்கட்டுக்கு பெரும் ஆதரவு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு ஆதரவு.
இப்ப இறுதியாக ஒரே கேள்வி, நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எந்த அளவுல இருக்குது?
நாளைக்கு வழக்கு விசாரணைக்கு வரும்.
அரசு தரப்பு வழஞ்ச வழக்கறிஞர் பேசியதை நான் செய்திகள்ல படிச்சேன்.
அவரும் பொய் சொல்றாரு.
முன்னறிவிப்பு இல்லாமலே வந்துட்டு இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. இதனால வந்து போக்குவரத்துக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது.
இல்ல நாங்க ஏற்கனவே
ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்துல நீங்க வந்து இது போராட்டத்தை முன்னெடுக்கலாமேன்ற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க.
நோ we are not, நாங்க அதுக்கு வந்து ஒத்துக்கல, எங்களுக்கு அதுல வந்து உடன்பாடு இல்லை.
ம்
இன்னொன்னு, முன்னறிவிப்பு கொடுத்துட்டு தான் எங்ககிட்ட முன்ன எங்ககிட்ட முன்னறிவிப்பு கேட்டுட்டா நீங்க இதெல்லாம் பண்ணீங்க. இது என் தனிப்பட்ட கருத்தா சொல்றேன். எங்ககிட்ட கேட்டுட்டா, அந்த தொழிலாளர்கள்கிட்ட கேட்டுட்டா இதெல்லாம் பண்ணீங்க.
ம் ம்.
இப்ப அந்த தொழிலாளர்கள் கேட்காம பண்ணும்போது கேட்காம தானே நம்மள பண்ண முடியும்.
முதல்வர் பல்வேறு நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறாங்க. அப்போ ஏன் அந்த களத்துல வந்து அவங்க சந்திக்கல? மக்களுடன் முதல்வர் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு மக்களோட வந்து இருக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து
இதையும் என் தனிப்பட்ட கருத்தா சொல்றேன். ரொம்ப நாளா உங்களுடன் ஸ்டாலினா தேடிட்டு இருக்கேன், கிடைப்பாருன்னு நம்புறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை கொடுக்கறதுக்கு. உண்மையிலே வந்துட்டு அந்த களத்துல இறங்கி நீங்க நிக்கிறீங்க. உழைப்போர் உரிமை இயக்கம் வந்து
அவங்க அந்த இயக்கத்துடைய போராட்டத்தில் நான் ஒரு சின்ன ஒரு ஒரு துரும்பா தான் அவங்களுக்கு என்னால எதனா முடியுமா ஒரு ஆதரவு களத்துல இருந்து தெரிவிக்கணும்னு நினைச்சேன்.
எல்லா இடங்களையும் உங்களை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். உங்களுடைய இயக்கம் சார்ந்து நீங்க பண்ணக்கூடிய இந்த விடயங்கள் உண்மையிலே மகிழ்ச்சிகரமாக இருக்குது. இந்த வழக்கு என்பது வெற்றி பெற இறைவனை வந்து நான் வேண்டுகிறேன்.
நிச்சயமா உறுதியான தலைமைகள் இந்த போராட்டத்தை வழிநடத்துது. சமரசம் இல்லாத, சமரசம் செய்து கொள்ளாத தலைமைகள் அஹ் தோழர் ஐயா குமாரசாமி அவர்களும் வழக்குரைஞர் பாரதி அவர்களும் அந்த தலைமையை உண்மையிலேயே நான் மெச்சி பாராட்டணும். எவ்வளவு பாராட்டினாலும் தகும். நிச்சயமா இந்த போராட்டம் வெற்றி பெறும்.
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை கொடுத்தது.
நன்றி.
மீண்டும் ஒரு நல்ல நேர்காணலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே வி ஈஸ்வரி. நன்றி, வணக்கம்.